நான் ஒரு கிளாஸ் வந்து சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ண போகிறோம்னா வடித்த சாதமாக ஆக்க போகிறோம். குக்கரில் வைக்காமல் வடித்து எடுத்துக்கணும். அது எப்படின்னா ஒரு முக்கால் பதம் இல்லாட்டி அரை பதம் தான் வெந்திருக்கணும். நமக்கு விதையாக இருக்கணும், குழஞ்சிடக்கூடாது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பதத்தில் இருக்கணும். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. கொஞ்சம் விதையாக தான் இருக்கணும் சாதம். இதை என்ன பண்ண போகிறோம்னா நல்லா வடித்து விட்டுறலாம். வடித்து விட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் வந்து வறுக்கிறதுக்கு வந்து 1.5 ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேன். இதை லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். இதையும் வறுத்து எடுத்துடலாம். நான் எல்லாமே வந்து ஒரு கிளாஸ் சாதத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு கிளாஸ் அரிசிக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து நெய் வந்து 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு வந்து 5 முந்திரி பருப்பு 2ஆக உடச்சி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்தரலாம். வறுத்துட்டு தேவையான அளவு கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடித்து வச்சுருந்தோம்ல சாதம், வடித்து ஆற வச்சுருந்த சாதத்தை இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மிளகு ஜீரக பொடி, அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். வெள்ளை கலர் சாதம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து நமக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த சம்பா சாதம் வந்து ரொம்ப சிம்பிள் தான். இன்றைக்கி நவராத்திரி பூஜைக்கு நெய்வேத்தியத்துக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து தட்டைப்பயிர் சுண்டலும் சம்பா சாதமும் தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.